10வது பொற்கிணறுன்னு ஒன்று, தங்கக்கிணறு. இது எங்கே இருக்குன்னா மடப்பள்ளிக்கு பக்கத்தில் இருக்குது. எல்லாருக்கும் தெரியும் திருப்பதியில் மடப்பள்ளி. அப்படியே நம்ம முதல் பிரதட்சணம் போனோம்னா பக்கத்தில் மடப்பள்ளி இருக்கும், அங்கே பொற்கிணறுன்னு இருக்கும். அந்த கிணத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, ஒரு சமயம் திருமலை நம்பி, ராமானுஜருடைய மாமா, அவர் திருவேங்கடமுடையானுக்கு நிறைய தொண்டுகள்லாம் அவர் தான் செய்து வந்தார். அந்த திருமலை நம்பி ஆரம்பத்தில் பாபநாசம்னு ஒரு தீர்த்தம் இருக்குது திருமலையில், அங்கேருந்து தான் பெருமாளுக்கு தீர்த்தம் கொண்டு வருவார். அவருக்கு ரொம்ப வயசாச்சு, பாபநாசம் வரைக்கும் நடக்க முடியல. அதனால திருமலையப்பன் ஆகாச கங்கைன்னு ஒரு தீர்த்தத்தை அவருக்காக ஏற்படுத்தி இதுலேருந்து தீர்த்தம் கொண்டு வான்னா அப்படித்தான் கொண்டு வந்தார். ஆனால் பின்னொரு சமயம் என்னாச்சுன்னா, கடும் புயல் மழை, இவரால் கோவிலை விட்டே வெளியில் போக முடியலை. அந்த ஆகாச கங்கை வரைக்கும் கூட போய் தண்ணீர் கொண்டு வர முடியலை. தீர்த்தம் கொண்டு வந்தால் தான் பெருமாளுக்கு பூஜை நடக்கும். ஆனால் ஆகாச கங்கைக்கு போக முடியலை. என்ன பண்ணுறதுன்னு திருமலை நம்பி தவிச்சார். அப்போ திருமலை நம்பியோட ஆச்சாரியன் ஆள வந்தார். அவர் திருமலைக்கு வந்திருந்தாராம். ஆள வந்தார் என்ன பண்ணாராம், லக்ஷ்மிகிட்ட பிரார்த்திச்சு பெருமாள் திருமேனிக்கு சௌக்கியமாக இருக்கும்படியான ஒரு தீர்த்தம் இங்கே ஏற்படணும்னு ஆள வந்தார் பிரார்த்திக்க, லக்ஷ்மியின் அனுகிரகத்தால் பொற்கிணறு தங்கக்கிணறுங்கிற தீர்த்தம் ஏற்பட்டதாம். அது ஆளவந்தார் ஏற்படுத்திய தீர்த்தம்ங்கிறதுனால ராமானுஜர் காலத்தில் அவர் வந்து என்ன பண்ணாராம், பெருமாளுக்கு முதல் சாய்ஸ் பாபநாசத்திலேருந்து தீர்த்தம் கொண்டு வரணும். அது முடியலையா ஆகாச கங்கையிலேருந்து கொண்டு வரணும். எப்போ உங்களுக்கு பாபநாசம் ஆகாச கங்கையிலேருந்து தீர்த்தம் கொண்டு வர முடியலையோ இந்த பொற்கிணற்றிலிருந்து தான் தீர்த்தம் கொண்டு வர வேண்டும். ஏன்னா இது ராமானுஜருடைய ஆச்சாரியனுக்கு ஆச்சாரியனான ஆளவந்தார் காட்டி கொடுத்த கிணறு. அதனால அந்த தங்க கிணறு என்பதற்கு ஒரு உயர்ந்த ஸ்தானம் கொடுத்து இது ஆளவந்தார் மங்களாசாசனம் பண்ண கிணறு. அங்கே ஒரு ஸ்லோகம் சொல்றார் ஆளவந்தார், பகவதி ஸ்ரீதேவி பவத் தீர்த்தமிதம் பகவத் திவ்யமங்கள விக்கிரக ஆரோக்கியகரம் பவது. கண்ட கண்ட தீர்த்தத்தில் பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணா பெருமாள் திருமேனிக்கு ஒத்துக்காதான். அவர் சின்ன குழந்த மாதிரி பெருமாள், கண்ட கண்ட தீர்த்தம் ஒத்துக்காதான். கண்ட கண்ட தீர்த்தத்தால் திருவாராதனமெல்லாம் பண்ணிட்டா பெருமாளுக்கு சளி ஜுரமெல்லாம் வந்துருமா. அதனால இது பெருமாளுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்படி நீ அனுகிரகம் பண்ணு அப்படின்னு ஆள வந்தார் லக்ஷ்மிகிட்ட பிரார்த்தித்த தீர்த்தம். அதனால திருமலைக்கு போனால் அந்த தங்கக்கிணறை எல்லோரும் வணங்க வேண்டும் என்று ஏற்படுத்தி வைத்தார் ராமானுஜர்.